ஆய்வு அப்படின்றத நிகழ்ச்சி போயிட்டுருக்கு. இன்று இந்த ஜாதகத்துக்கான கேள்விகள் மற்றும் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு விஷயமாக பார்க்கலாம். இப்போ ஜாதக அமைப்பு, டேட் ஆஃப் பர்த்து என்ன, டைம் என்ன, என்ன ராசி லக்னம் இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போது பன்னெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆறு நாற்பத்தைந்து ஏஎம் உங்களுக்கு பிறந்திருக்காங்க. இதில் உங்களுக்கு ஒரு ராசி லக்னம் அப்படின்றது என்னமாக வருகிறது? அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ராசி அப்படின்றது மேச ராசி, ராசியிலேயே கேது. அப்போ ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான், கடகத்தில் சனி, சிம்மத்திலேயே உங்களுக்கு ஆட்சியாக சூரியன், லக்னம் உங்களுக்கு கன்னி லக்னமாக, லக்னத்தில் புதன் உச்சம், சுக்கிரன் நீசம், நீசபங்கம், செவ்வாய் உங்களுக்கு லக்னத்தில் இருக்குது. துலாம் வீட்டில் லக்னத்துக்கு ரெண்டு, ராசிக்கு ஏழில் ராகு அப்படின்ற இந்த அமைப்பு தான் ஜாதக அமைப்பு. அப்போ ஜாதக அமைப்பின்படி என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும், எப்படி இருப்பாங்க? ராசி உங்களுக்கு ஒரு மேச ராசியாக வந்துட்டாலே ஒரு பிடிவாத குணம், கோபம் அப்படின்ற விஷயங்கள் அடிக்கடி அவருக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா ராசியோட ஒரு இயல்பு இல்லைங்களா? ராசியிலேயே கேது இருக்கிறது மனக்குழப்பம், ஒரு வந்து தாழ்வு மனப்பான்மை அப்படின்ற விஷயங்களை ஏற்படுத்தும். அது ஒரு நல்ல ஒரு சந்திர அதியோகமாக இருந்தாலும் அந்த ரா சந்திரனுடன் கேது இணைவது கொஞ்சம் மனக்குழப்பம் அப்படின்ற விஷயத்தை அவ்வப்போ வருங்க. ராசி அப்படின்றது இருக்குது, நல்ல வ அமைதியாகவும் இருக்க கேரக்டராக இருப்பீங்க. இருந்தாலும் பிடிவாத குணம், கொஞ்சம் முருகதனம் அப்படின்ற விஷயம் இருக்கும் அப்படின்றது தான். லக்னம் அப்படின்னு பார்க்கப்போ உங்களுக்கு கன்னி லக்னமாக இருக்குது. லக்னத்திலேயே புதன் சுக்கிரன் இருப்பது, புதன் உச்சமாக இருப்பது கண்டிப்பாக ஒரு அறிவு அறிவால் திறமையால், நல்ல புத்தி கூர்மையால் நல்லா யோசிக்கக்கூடிய திறன் அப்படின்ற விஷயம் இருக்கும். அப்போ சாதுரியமான விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடு நல்லாவே இருக்கும். செவ்வாய் ரா லக்னத்திலேயே இருப்பதும் ஒரு விதமான இது வந்து பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு உச்சமாகி சுக்கிரன் நீசமாகி, அப்போ நீசபங்கப்படுத்தப்பட்டிருக்கு, சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இடையே வந்து அங்கே செவ்வாய் பகை வீட்டில் பகை கிரகங்களோட இருக்கிறப்ப அதை அப்போ ச சுக்கிரன் நீசபங்கப்படுத்த முழுசாக பட்டிருக்கானா அது பாதிக்கப்பட்டு தான் இருக்குது அப்படின்ற அமைப்பு தான். குடும்பஸ்தானத்தில் லக்னத்துக்கு ரெண்டு, ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு. அப்போ லக்னத்துக்கு ரெண்டு எட்டோடு அந்த ராகு கேதுக்கள் தொடர்பு கொள்வது குடும்ப அமைப்புகளில் கொஞ்சம் ஒரு கஷ்ட நஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ரெண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம். அப்போ குடும்பத்தில் அந்த ராகு இருப்பது உங்களுக்கு சூரியனோட பார்வையை வாங்கி இருப்பது, அதுவும் ஆட்சி சூரியனோட பார்வையை ராகு வாங்குறாருங்க. அப்போ குடும்பத்துக்குள்ள குழப்பம், பிரச்சனைகள், ஏதாவது ஒரு விஷயங்களில் ஒரு தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கும். அது என்ன அப்படின்ற விஷயங்கள் திடீர் திடீர்னு தான் வரும், திடீர்னு போயிட்டே இருக்கும், பிரச்சனைகள் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்குங்க குடும்பத்துக்குள்ளே. அப்போ எட்டில் உங்களுக்கு சந்திரன் ஒரு அதியோக சந்திரனாக இருந்தாலும் கேதுவுடன் இணைந்து அங்கே எட்டில் இருக்கிறது வாழ்க்கையே ஒரு போராட்டமான வாழ்க்கை அப்படின்றத ஜாதகர் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்றதிலேயே நிறைய கேள்விகள் கேட்டிருக்காரு, அதுலேயே நம்ம புரிஞ்சிருக்கோம். ஆக இந்த மாதிரியான ஒரு அமைப்பாக இருக்கு. அப்போ ஒரு நல்ல விஷயங்களே நடக்காதா அப்படின்ற கேள்வியும் அவர் கேட்டிருக்காரு. அவர் எப்போ தான் நான் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருப்பேன், நமக்கு ஒரு தொழில் பிஸ்னஸ் நல்ல யோகமாக எப்போ இருக்கும், ஒரு குடும்பம் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அப்படின்றது எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இல்லையா அப்படின்ற அமைப்புகளை கேட்கலாம். இப்போது ஜாதக அமைப்புலையும் பாதிக்கப்பட்டு தசா அமைப்புகளும் நமக்கு ஒரு பாசிட்டிவாக இல்லாமல் வரும்போது தான் இந்த மாதிரியான ரேர் கேஸில் தான் இந்த மாதிரியான அமைப்புகளில் தான் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது. அந்த இதில் ரேர் கேஸில் இது ஒரு ஜாதக அமைப்பு அப்படின்றது தான். ஏன்னா தசா புத்திகள் நமக்கு யோகமாக வர வேண்டும் அப்படின்றதான். இப்போ நடந்து முடிஞ்ச தசை உங்களுக்கு ஒரு லக்னத்துக்கு அட்டமாதிபதிங்க. அவர் புதன் சுக்கிரனோட இருந்து பலத்தை வாங்கியிருக்காரு. இருந்தாலும் லக்னத்தில் இருந்து அட்டமாதிபதியே நடக்கிறது. அப்போ வாழ்க்கை போராட்டம் கஷ்டங்கள் பிரச்சனைகளை ஏதாவது ஒரு வகையில் ஏற்படுத்தியிருப்பார் அப்படின்றதான். செவ்வாய் தசையும் பெரிய ராசி அதிபதி தசை ராசியும் அங்கே உங்களுக்கு கேதுவுடன் இணைந்து பாது பாதிக்கப்பட்டிருக்கு. கடக வீடும் சந்திரனோட வீடும் சனி பகவான் அமர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு சூட்சும உள்ள அமைப்புகள் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு குருச்சுக்கிர தொடர்பு ஏற்படும் போது லக்னத்துல சுக்கிரன் அப்படின்னு விஷயம் வருது. ஆனா நீசமாகி போயிட்டார். நீச பங்கப்படுவதும் அங்க பாதிக்கப்படுது அப்படின்ற அமைப்பாக வந்துட்டதுனால ஓரளவுக்கு இவர் கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சு வர்றாரு அப்படின்றதான். லக்னத்தை உங்களுக்கு குரு பார்க்குறாருங்க. அப்ப உங்களுக்கு அந்த யோகமும் இன்னும் கொஞ்சம் வலுவாக இருக்கு. அந்த ஒரே ஒரு லக்னத்துல சுக்கிரன் அமர்ந்து லக்னத்தை குரு பார்த்து யோக அமைப்பாக இருக்கிறதுனால் இவர் எவ்வளவுதான் கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மேலும் ஒரு பார்த்தீங்கன்னா விடாப்பிடியாக ஒரு தைரியமாக போராடக்கூடிய நபராக இவர் இருப்பார். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்துல மூணாம் அதிபதி உட்காந்து லக்னத்திலேயே உட்காந்துருக்காருங்க. அப்ப தைரிய வீரியஸ்தான அதிபதி லக்னத்திலேயே இருந்து புதன் சுக்கிரன் வலுவை வாங்கியிருக்காரு. பகை வீடாக இருந்தாலும் மற்ற விஷயங்களா இருந்தாலும் அது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கு. அப்போ போராடி ஒரு கஷ்டப்பட்டு தான் இருக்கு அப்படின்ற ஜாதக அமைப்பு அப்படின்றதான். ஆஹ் இது வந்து உங்களுக்கு நடக்கிற தசை ராகு தசை. ராகு தசையில ராகு புத்தி போகுதுங்க. ராகு சுக்கிரனோட வீட்டில் இருக்கு, ஒரு நீச கிரகத்தோட வீட்டில் இருக்கு அப்படின்றதான். நீசபங்கப்பட்டிருந்தாலும் ஒரு செவ்வாய் பாதிப்பு இருக்கு. மேலும் நீசமான கிரகத்தோட அமைப்பு அப்படின்ற விஷயங்களாக தான் ராகு பகவான் வருவாருங்க. அப்ப ராகு உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கு, லக்னத்துக்கு ரெண்டு. அப்போ ஏழாம் இடம் அப்படின்னு விஷயம் வரும்போது கலத்திரம், குடும்பம், மனைவி, நண்பர்கள், உறவினர்கள், சொந்தம் பந்தம் எல்லாமே ஏழாம் இடம் வந்துடும். லக்னத்துக்கு ரெண்டு குடும்பம் அப்படின்னு விஷயங்கள் வந்துடும். குடும்பம், சொந்தம், பந்தம் எல்லா விஷயங்களும் வந்துடுங்க. அதனால தான் உங்களுக்கு ராகு தசை ராகு புத்தி ஆரம்பிச்சதுலேருந்து உங்களுக்கு தசாமைப்புகள் டேட் அப்படின்றது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாம் மாசத்துல இருந்துங்க, போன வருடம் மூணாம் மாசத்துல இருந்து ராகு தசை ராகு புத்தி ஆரம்பிச்சது. கடந்த ஒரு வருடமாக கஷ்டங்கள், ஒரு ஏமாற்றங்கள், அப்புறம் பிரச்சனைகள், சிக்கல் அப்படின்ற அமைப்பு குடும்பத்தின் மூலமாகவும் உங்களுக்கு நண்பர்கள் மூலம் தொழில் பிஸ்னஸ் அமைப்புகளில் அந்த அமைப்புலேயும் ஒரு ஏமாற்றங்கள், ஒரு பெரிய லாபம் ஈட்ட முடியல, அந்த மாதிரியான அமைப்புகள் பிரச்சனைகள் நிறைய போயிட்டுருக்கு அப்படின்றத தான் நம்ம பார்க்க முடியுது. அதுதான் நடந்துட்டுருக்கு. அப்போ ஒரு நல்ல விஷயம் நடக்குமா அப்படின்றத பார்க்கும்போது இருபத்தி ஆறு பதினோராம் மாதத்துக்கு பிறகு குரு புத்தி வருதுங்க. குரு லக்னத்தை பார்க்குது, பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. அப்போ ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதுக்கு ஒரு ஒன்றரை வருடங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்றது தான். இப்போதைக்கு ஒரு பெரிய யோகா அமைப்புகளாக தசா அமைப்புகளில் இல்லை. சரி, கோல்சார அமைப்புகள் எப்படி தான் இருக்குது அப்படின்ற அமைப்புகளையும் பார்க்கும்போது லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான், லக்னத்திலேயே கேது, ஏழாம் இடத்துல ராகு. அங்கேயுமே கோல்சார பயிற்சியுமே அவங்களுக்கு கடன் அமைப்புகளை கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பாக லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல போய் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றதும் கொஞ்சம் கடன் அமைப்பு பிரச்சனைகளையும் ஏற்படுத்துது. ஏழாம் இடத்துல இருக்குது நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம், மனைவி அப்படின்றத ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அந்த இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு. லக்னத்திலையும் கேது, அப்போ மனசு அவங்களுக்கு குழப்பங்கள், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான டெசிஷன் எடுக்கிறதுல குழப்பம் அப்படின்ற விஷயங்களாம இருக்கு. இருந்த என்னதான் ஒரு கோல்சார பயிற்சிகள் பெரிய தாக்கத்தை கொடுக்க முடியாது என்றாலும் நடந்துகிட்டு இருக்க தசாபுத்தி ராகு தசராகு புத்தி அப்படி வந்ததுனால கோல்சார பயிற்சியும் கொஞ்சம் தாக்கமும் இருக்குது. அப்படின்றதுனால உங்களுக்கு இவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்றது தான். இது உங்களுக்கு கோல்சார பயிற்சிகள் ஒரு இன்னும் இரண்டு வருடங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கு ஏழுலேயே சனி பகவான் போக போறாருங்க. அப்படி இருந்தாலும் அப்போ ஏழாம் இடம் அவங்க அப்படின்றதப்ப பாதிக்கப்படும். அடுத்து மேசராசிக்கு விரய சனியாகவும் வராரு. அப்போ அடுத்து செம்ம சனியாக போவார். எப்படி பார்த்தாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் கஷ்டமான காலமாக தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்றது தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோராம் மாதத்துக்கு பிறகு இப்போ இருக்க சுச்சுவேஷன்லேருந்து நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்றதான். அப்போ இவ்வளோ நாளைக்கு ஒரு கஷ்டங்கள் பிரச்சனைகள் போயிட்டே இருக்கும். இப்படியே தான் இருக்குமா? வாழ்க்கையில் ஒரு மாற்றமே இருக்காதா? ஏதாவது பரிகார பூஜைகள், ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்றது ஏதாவது பண்ணால் ஒரு வாழ்க்கை பாசிட்டிவாக சக்ஸஸாக போகுமா அப்படின்ற விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குது கொஸ்டின். அதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ ஜாதக விளக்கங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தோம். அடுத்து இப்போ நம்ம கொஸ்டின் எப்படி இருக்குது, எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களுக்கு நம்ம போகலாம். கொஸ்டின் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ அவர் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றத கேட்டிருக்காரு. தொழில் முடங்கியிருக்கு, அது சரியாக நல்லா இருக்குமா அப்படின்றத பார்க்கும்போது உங்களுக்கு இப்போது ராகு பகவான் அப்படின்ற ஒரு தசை புத்தி ஆரம்பிச்சதுங்க. ராகு பகவான் சூரிய பகவானோட பார்வையை வாங்குறாரு. அதனால கொஞ்சம் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறதுனால ஏதோ ஓரளவுக்கு நல்லதாக பாசிட்டிவாக தான் இருந்ததுங்க. சூரியனோட பார்வை வாங்கினதுனால கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. அப்போ த அந்த ராகு புத்தி முடிகிற வரைக்கும் தொழில் பிஸ்னஸை அதிகப்படியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஓரளவுக்கு சுமாராகவே கொண்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்றதான். ஏன்னா ஏழாம் இடத்துலையும் உங்களுக்கு ராகு, உங்களுக்கு அடுத்த சனி பகவானோட பயிற்சியும் இருக்குது. பெரிய அளவில் ஓரளவுக்கு அதாவது லிமிட்டேஷனாக இப்போ வந்து நம்ம அன்றாட தேவைக்கு மட்டும் தொழில் அமைப்புகளை ஓரளவுக்கு மட்டும்தான் கொண்டு போக முடியும். பெரிய விருத்தி அப்படின்ற விஷயம் அதில் ஒரு பெரிய லாபம் எடுக்கலாம் அப்படின்னு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ண முடியாத சுச்சுவேஷனாக இப்போ இருக்குங்க. ஆக ஓரளவுக்கு மீடியமாக தான் கொண்டு போய்க்கணும். அந்த இதுலேருந்து நம்ம பெரிய அளவில் நான் பண்ணுறேன், பெரிய விரிவுபடுத்துகிறேன் அப்படின்ற அமைப்புகள் மட்டும் இப்போதைக்கு தடையாக உங்களுக்கு இருக்கிற விஷயமாக இருக்குது. பரிகாரம் மற்ற என்ன கடன் அமைப்பு பிரச்சனைகள் அந்த இதை கடைசியாக லாஸ்ட்டாக எண்டில் பார்த்துக்கலாம். இப்போ என்ன விஷயங்கள் போயிட்டுருக்கு, கேள்விக்கு எப்படியாக இருக்குது, என்ன டைமில் நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயங்களை படிப்படியாக பார்த்துட்டு வந்துட்டு கடைசியாக பரிகாரம் மற்ற விஷயங்களை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ராகு பகவானோட திசையில் ராகு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோராம் மாதம் வரைக்கும் தொழில் அமைப்புகளுக்கு சரி அமைப்பு இல்லை அப்படின்றதான். என்ன விஷயங்கள் இருக்கோ அதை சொல்லிடணும் இல்லைங்களா. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோராம் மாதம் வரைக்கும் சுமாராக தான் இருக்குது, ஓரளவுக்கு மட்டும் லிமிட்டேஷனாக போய்க்குங்க அப்படின்றதான். அடுத்து குடும்பத்தோடு சேர்ந்து வா வாழும் காலம் எப்போது அப்படின்றத கேட்குறீங்க. இன்னும் ஒரு குறைந்தது மூன்று வருடத்துக்கு உங்களுக்கு கோல்சார பயிற்சிகள் அமைப்புகள் சரியில்லை. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டுக்கு பிறகு உங்களுக்கு ஏன்னா அந்த சனி புத்தியும் வருதுங்க இருபத்தொம்போது டு முப்பத்தி ரெண்டு. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு மூணு வருடங்கள் ஓரளவுக்கு பாசிட்டிவாக ஃபேமிலியோட இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அது பிறகு ஒரு ரெண்டு மூணு வருடங்கள் கொஞ்சம் சுமாரான காலகட்டமாக இருக்குது. ராகு தசா சனி புத்தி. அது பிறகு படிப்படியாக ஃபேமிலியோட நீங்கள் இருப்பீங்க அப்படின்றதான். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு உங்களுக்கு டோட்டலாகவே தொழில் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்துலேயுமே இருந்து ஒரு நல்ல காலமாக கண்டிப்பாக அந்த குரு லக்னத்தை பார்க்குது. பாக்கியஸ்தானத்தில் இருக்க குரு அப்படின்றது லக்னத்தை பார்ப்பது யோகம். ராசிக்கு குடும்பஸ்தானத்திலேயே குரு இருப்பது, கோல்சார பேத்திலையும் பயிற்சியிலையும் உங்களுக்கு குருவோட குரு உண்மையில் குரு போகிறதும் குடும்பத்தோட அமைப்புகளில் போகிறதும் நல்லா தான் இருக்குங்க. சூரியன் பார்த்த ராகு அப்படின்ற ஒரு விஷயம் அது அந்த புத்தியில கொஞ்சம் பெரிய அளவு யோகங்களை கொடுக்க முடியவில்லை அப்படின்ற அமைப்பாக தான் உங்களுக்கு இருக்கு. இது வந்து உங்களுக்கு குடும்பத்தோடு சேர்றதுக்குமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகுதான் படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏழுல இருந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் சுமாராக தான் இருக்கு. ஆக இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள் பிரிந்து இருந்து ஃபேமிலியை அடிக்கடி அவ்வப்போது போயிட்டு பார்த்துட்டு ஒரு விஷயங்கள் ஒரு ஆறுதலாக பார்த்துட்டு வரலாம். ஆனால் கன்னியம் சேர்ந்தே இருக்கிறதுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றது தான். அதிக கடன் அமைப்புகள் அப்படின்ற அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு கோல்சார பயிற்சி அப்படின்றத பாருங்களேன். கோல்சார பயிற்சி பார்க்கும்போது உங்களுக்கு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சூ சனி சனி பகவான் இப்போ கோல்சார பயிற்சியில் கும்பத்தில் போயிட்டு இருக்காரு. அப்போ சனி பெயர்ச்சி ஏழாம் இடம் போகும்போது கண்டிப்பாக ஏற்பட்ட கடன் அமைப்புகளை நிவர்த்தி செய்வார். லக்னத்துக்கு ஐந்து ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் அவர் பதினோராம் இடத்துல இருக்கார் ஜாதக அமைப்புல. அப்படின்றப்ப ராசிக்கு கேந்திரத்திலையும் இருக்கார். அப்போ பெரிய பாதிப்பை கொடுக்கறதுக்கான அமைப்புல இல்லை அவர் ஜாதகத்துல. இருந்தாலும் ஆறாம் அதிபதியாக வந்து ஆறாம் இடத்துலயே அங்கே ஆட்சி பலம் பெற்றது. இரண்டு வருடங்களாக கடன் அமைப்புகளை ஃபேமிலிக்காகவோ அல்லது தொழில் பிஸ்னஸ்க்காகவோ நிறைய டைம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு உங்களுக்கு ராகு தசை ஆரம்பிக்குதுன்னு தெரியாமல் இந்த ஒரு வருஷமாக தான் பர்டிகுலராக இந்த ஒரு வருடமாக பிரச்சனைகளை மாட்டியிருக்கீங்க. கவலைப்படாதீங்க. சனி பெயர்ச்சி உங்களுக்கு கடன் அமைப்புகளிலிருந்து சால்வ் பண்ணுறதுக்கான வழி உங்களுக்கு பிறக்கும். சிவபெருமானோட பிரதோஷ வழிபாடை அப்படின்றத பண்ணுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றது தான். அப்போ கடன் அமைப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகுதியிலிருந்தே இந்த வருடம் ஆறு மாதம் கழித்துங்க மே மாதத்துலேருந்தே உங்களுக்கு படிப்படியாக கடன் அமைப்பு குறையும். இது பெர்மனெண்ட்டாக குறையிறதுக்கு நல்ல யோகா அமைப்புகள் இருக்கா, ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா அப்படின்ற விஷயங்களை நம்ம கடைசியாக பார்த்துடலாம். அடுத்து கேள்வியெல்லாம் முடிச்சிடலாம். அடுத்து நண்பர்கள் உறவினர்கள் அப்படின்ற விஷயங்களே வந்துட்டான். ராசியிலேயே உங்களுக்கு கேது மனக்குழப்பம் பிரச்சனைகள் இருக்குங்க. லக்னத்துக்கு ரெண்டுல ராகு, குடும்பஸ்தான அமைப்புகளில் ராகு வந்து சூரியனோட பார்வையில் வந்து ரெண்டு எட்டு அப்படின்ற விஷயங்கள் வரும்போதே அவமானம், அசிங்கம், வீண்பலி, கஷ்டங்கள், பிரச்சனைகள். சந்திர அதியோகமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் அந்த எட்டாம் இடம் வலுக்கும் போதும் குடும்பஸ்தானங்களில் சர்ப்ப கிரகங்கள் அமரும் போதும் ஒரு விதமான வாழ்க்கையில் போராட்டம் அப்படின்ற விஷயங்கள் இருக்குங்க. நமக்கு பிடித்த நண்பர்கள், நம்மளுக்கு பிடித்த நம்மளோட உறவினர்கள் அப்படின்ற விஷயங்கள் சொல்லலாம். எல்லாத்துலேயுமே ஏமாற்றம் ஏமாற்றம் அப்படின்றத கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்றது தான். அப்போ இந்த ரெண்டு எட்டு சர்ப்பகிரகங்கள் அமைப்பு இருக்கிறதுனால சர்ப்பகிரகங்களுக்கான ஒரு பரிகார பூஜை அமைப்புகளை உங்களால் முடிந்த அளவுக்கு பெரியதாக ரிஸ்க் எடுத்து பண்ணணும் அப்படின்றல, உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களில் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அந்த ராகு கேது பரிகாரங்கள் பண்ணும்போது ஒரு குடும்ப அமைப்புகள்லையும் ஒரு நட்பு அமைப்புகளையும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தடைகளும் உங்களுக்கு விலகும் அப்படின்றது தான். கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு ராகு பார்த்தா ராகு உங்களுக்கு சூரியன் பார்த்தா ராகு தசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்தே சார் உங்களுக்கு டோட்டலாகவே நல்ல மாற்றம் இருக்கும் அப்படின்றது தான். சுற்றி சுற்றி வந்தாலே எல்லாமே அங்கேயே அந்த ஒரே தசா அமைப்புகள் புத்திக அமைப்புகள் தான் போயிட்டுருக்குங்க. அதனால் உங்களுக்கு மாந்திரிக அமைப்பு அப்படின்றது கேட்குறீங்க. மாந்திரிக அமைப்புன்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய அமைப்புகள் ஜாதகத்தில் ராகு கேது சனி இந்த மூணு அமைப்புகள் தான். இப்போ கோல்சார பயிற்சியில் லக்னத்திலேயே உங்களுக்கு கேது, ஏழாம் இடத்துல ராகு, குடும்பஸ்தானத்தில் ஜாதகத்தில் ராகு, ராசியோடையே உங்களுக்கு சந்திரனோட கேது. அப்போ அந்த ராகு கேது சம்மந்தப்படும் போதும் கோல்சார பயிற்சியிலையும் சம்மந்தப்படும் போதும் அப்போ அந்த அந்த விஷயங்களோட கிரகங்களோட ஒரு என்ன விஷயங்கள் அது பண்ணும் அப்படின்னா மாந்திரிக அமைப்புகள் ஒரு அந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்துது. அதுதான் உங்களுக்கு மனக்குழப்பம் அப்படி விஷயங்களை ஏற்படுத்துது. இது மனக்குழப்பம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும்போது ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படின்ற விஷயங்கள் பண்ணலாம். அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணாலே கண்டிப்பாக ஒரு விதமான மனக்குழப்பம் நீங்கும் அப்படின்றது தான். அடிக்கடி கொஞ்சம் தியானம் அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது ஒரு அந்த மெடிடேஷன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகளை பண்ணால் உங்களுக்கு ஓரளவுக்கு க்யூர் ஆகும். மனசு க்யூர் ஆனாலே ஹெல்த் இஷ்யூஸு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே சரியாயிருங்க. மனசை கண்ட்ரோல் பண்ணாலே எல்லா கஷ்டங்களையும் நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்றது தான். ஆக மனதை தைரியப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படி விஷயங்களை பண்ணிங்கன்னா இந்த விடு பிரச்சனைகள் கஷ்டங்கள் துன்பத்திலிருந்து ஈஸியாக விடுபட்டு வந்துடலாம் அப்படின்ற அமைப்பு தான். ஆக பரிகாரம் அப்படின்ற விஷயங்கள் கேட்டிருக்கீங்க. கடன் அமைப்பு இருக்குது, அடுத்து குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத கேட்டிருக்கீங்க. மெயினாக கடன் அமைப்பு பிரச்சனைகள் அந்த ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிட்டாலே உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் வந்துடும், ரைட்டுங்களா? அப்போ அந்த கடன் அமைப்புக்கு மட்டும் ஒரு சின்ன பரிகார முறை, எளிமையான முறை, வீட்டிலேயே செய்யக்கூடியதான். நீங்கள் கேட்டிருக்கிறதுனால மட்டும் நான் இந்த விஷயத்த ரெஃபர் பண்ணுறேன். செவ்வாய்க்கிழமைங்க கடன் அமைப்பு பிரச்சனை அப்படின்றத தீர்றதுக்கான ஒரு சின்ன ஒரு எளிய எளிய பரிகார முறை. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, பண்ணுவாங்க. நான் உங்களுக்கான ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக வரும். அப்போ அந்த டைமில் நீங்கள் பச்சரிசி, ஒரு பச்சை பயிறு, ஒரு சர்க்கரை சர்க்கரை அப்போ அந்த மூணையும் நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும் முத நாளே.
அப்போ அந்த செவ்வாய்க்கிழமை காலையில் உங்களுக்கு ஒரு பூஜை அறை அப்படின்றது இருக்கும். உங்களோட வீட்டிலேயே நீங்கள் எளிமையாக குலதெய்வம் அப்படின்ற விஷயங்களை வேண்டிக்கிட்டு, அல்லது நீங்கள் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா பூஜையில், அப்போ பூஜை அறையில் வேண்டிட்டு அதை மூணையும் கலந்து எடுத்து வச்சுக்கணுங்க செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஓரையில். அது பிறகு மதியம் ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரை மறுபடியும் வரும். அப்போ அந்த ஒன்று டு ரெண்டு பார்த்தீங்கன்னா மா ஒரு பசுமாட்டுக்கு அல்லது மாட்டுக்கு அதை வந்து உண்ணு சாப்பிட்றதுக்கு நீங்கள் அதை கொடுக்கலாம். அப்போ பசுமாட்டுக்கு அந்த பச்சை பயிறு, பச்சரிசி, சர்க்கரை, வெல்லம் இதை போட்டு நீங்கள் காலையில் ஆறு டு ஏழு அந்த செவ்வாய் உரையில் கலந்து வச்சுருங்க. அப்போ அடுத்து வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் நீங்கள் அது பசுமாட்டுக்கு ஒரு சாப்பிட்றதுக்கு தானமாக கொடுங்க. இந்த விஷயம் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு கடன் அமைப்பு குறையிறதுக்கான ஒரு சீக்கிரமே கடன் அமைப்பு தீர்றதுக்கு ஒரு எளிய முறை அப்படின்றது வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு முறை. அதுவும் நீங்கள் கேட்டதுனால ரெஃபர் ரெஃபர் பண்ணுறேன். வேறு யாருக்குமே நான் மற்ற விஷயங்கள் பரிகாரம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே சொல்கிறது இல்லைங்க. நீங்கள் கேட்டதற்காக நான் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன். மற்றபடி எல்லா கொஸ்டினுக்குமே பார்த்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சர் அப்படின்ற விஷயங்களுக்கு நம்ம பார்க்கலாம். என்ன தசை போகுது, எப்படி வரப்போகுது அப்படின்றத மட்டும் பார்த்துட்டு அடுத்த இதை பார்க்கலாம். இவர் கேது தசை அமைப்புகளில் பிறந்திருக்காரு. அடுத்து சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் தசை முடிஞ்சு இப்போ ராகு தசை போகுதுங்க. அப்போ கேது அப்படின்றது உங்களுக்கு சந்திரனோட இணைந்து இருக்குது. அப்போ சந்திரனோட பலத்தை வாங்கிய கேது மேச ராசிக்கு உங்களுக்கு ஒரு ரா செவ்வாயோட வீட்டில் இருக்குது. செவ்வாயோட காரகத்துவங்களையும் உங்களுக்கு சந்திரனோட ஒரு அமைப்புலையும் நெருங்கி இணைந்து இருக்கிறதுனால சந்திரனோட விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பாக வருது. அப்படின்றதுனால மேசராசிக்கு சந்த சந்திரனோட பலத்தை வாங்கியிருக்கிறதுனால ஓரளவுக்கு சுமாராக இருந்திருக்கும் அப்படின்றதுதான். அடுத்து சுக்கிரன் நீசமாக ஆறாம் இடத்துல அமைப்புகளில் வந்து லக்னத்தில் திக்பலமாக வந்ததுனால ஓரளவுக்கு மத்தியம பலனாக இருந்திருக்கும். ஏன்னா ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் அதிபதி ஒரு நல்லதாக செய்கிற அமைப்பு இல்லை. லக்னத்துக்கு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு இருந்தாலும் ஓரளவுக்கு சுமாராக தான் போயிருக்குங்க. இங்கே நீசம் பட்டு பங்கப்பட்டு இருக்கிறதுனால சுக்கிரன் அதோட பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டார், ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்றதான். அடுத்து சூரிய அமைப்புகள் உங்களுக்கு ஒரு ஆட்சி பலமாக நல்ல யோகமாக இருக்கு. ராசிக்கு அஞ்சு, லக்னத்துக்கு பன்னெண்டு. எப்படி இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலே அவருக்கு தந்தைக்கு ஒரு நல்ல யோக அமைப்புகள், நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நல்ல அமைப்புகள் தான் இருந்திருக்கும். அடுத்து சந்திரன் அப்படின்றது கேதுவுடன் இணைந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு சந்திர அதியோகமாக நல்ல அமைப்பாக இருக்கு. அப்படின்றதுனால ஓரளவுக்கு மேசராசிக்கு நாலாம் அதிபதி அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு. சனி பகவான் இருந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ ச சந்திர பகவானோட த அமைப்புகளில் கேது புத்தி, சந்திர பகவானோட அமைப்புகளில் சனி புத்தி, இந்த இரண்டு புத்திகளும் கொஞ்சம் ராகு புத்தி, மூணு அமைப்புகளுமே பார்த்தீங்கன்னா சந்திரனோட தொடர்போடு இருக்குது. சந்திரனுக்கு ஏழில் ராகு, சந்திரனோட கேது, சந்திரனோட வீட்டில் சனி. அப்போ அந்த மூணு புத்திகளும் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துல ஒரு நா நான்கு வருடங்கள் கொஞ்சம் கஷ்டங்கள் சிரமங்கள் இருந்திருக்கும். பேலன்ஸ் ஒரு ஆறு வருஷங்கள் நல்ல யோகமாக அமைப்பாக இருந்திருக்கும். செவ்வாய் அப்படின்றது ஒரு அட்டமாதிபதிங்க. ஊர் விட்டு ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், கொஞ்சம் சிரமங்கள் இந்த டைமில் ஒரு வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கை அப்படின்றது இருந்திருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களையும் உங்களுக்கு கொடுத்துருக்கும் அப்படின்றதான். ஏன்னா ராசி அதிபதி அவரே ஆச்சு இல்லைங்களா? அப்போ நல்ல விஷயங்களை கொடுத்து கடனையும் கொடுத்து எல்லாத்தையுமே கொடுத்து ஓரளவுக்கு கஷ்டமும் கொடுத்துருக்காரு அப்படின்ற அமைப்பாக தான் செவ்வாய். அடுத்து ராகு தசை. ராகு தசை ராகு புத்தி மட்டும்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியிட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து உங்களுக்கு நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் கேட்ட எல்லா விஷயமும் இன்னும் ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு சிறப்பாக யோகமாக இருக்கும் அப்படின்றதான். எல்லாருக்குமே கிட்டத்தட்ட கேள்விக்கு பார்த்துட்டோம். இன்னும் விளக்கமாக மற்ற விஷயங்கள் எல்லாருமே பார்த்துட்டு கடைசியாக என்ன கொஸ்டின் அப்படின்ற விஷயங்களே நம்ம பார்க்கலாங்க சார். ஓகேங்க சார், அடுத்தது பாருங்கள். அடுத்து கடைசியாக நம்ம பார்க்கலாம்.